Hi, hello, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? வாங்க, சூப்பரான ஒரு மல்லி சட்னி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம எண்ணெய் சட்டியை வச்சு ரெண்டு ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காயட்டும். அதில் ஒரு ஸ்பூனு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். நிறைய பருப்பு சேர்த்திங்கன்னா நம்ம இது சாப்பாட்டுக்கு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த இட்லி தோசைக்கெல்லாம் சே செய்கிறதுனா இது மாதிரி பருப்பு வந்து ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. லைட்டாக வதக்கிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி நல்லா ஒரு செவன்ட்டி பர்சன்ட் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வந்திருக்கணும் பருப்பு. இப்போ வந்து நான் மூணு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இதுக்கு வெங்காயமும் தக்காளியும் தான் கூடுதலாக சேர்க்கணும், பருப்பு நிறைய சேர்க்கக்கூடாது. இல்லாட்டி கொஞ்சம் வர வர அந்த டேஸ்ட் வந்து மல்லிக்கீரையோட டேஸ்ட் வந்து கம்மியாக தெரியும் நமக்கு. அது கூடவே நல்லா கீரின பச்சை மிளகாய் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. எவ்வளோ மல்லித்தழை எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துங்க. மிளகாய் வந்து கீரி தான் சேர்க்கணும், இல்லை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு பெரிய தக்காளி, ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். மல்லிக்கீரை எப்போவுமே முன்னாடியே சேர்த்துறக்கூடாது, அந்த வாசனை எல்லாம் போயிட்டு கலரும் மாறிடும் நமக்கு. பாருங்கள், இது வதங்கட்டும். அப்படியே மல்லிக்கீரை சட்னிக்கு பாருங்கள், மெயின் டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்லா வரகரிசி பணியாரம் இங்கே வெந்துட்டுருக்கு. நம்ம அப்படியே சைடில் மல்லிக்கீரை சட்னி அரைச்சி அப்படியே சாப்பிட்டுக்கலாம். வரகரிசி பணியாரம் எப்படி செய்யுதுன்னு சொல்லி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன், அதை போய் பாருங்கள். அது கூடவே பாருங்கள், நல்ல சின்ன துண்டு புளி, அதில் வந்து மண், அந்த புளியங்கொட்டை தோல் அது மாதிரி எதுவும் இல்லாமல் நல்ல புளியாக சேர்த்துக்கோங்க. அப்படி ரொம்ப அது மாதிரி மண் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கரைச்சி கொஞ்சம் புளி தண்ணியாக கூட நீங்கள் ஊற்றிக்கலாம் கடைசியாக. நம்ம ப பருப்பு சேர்க்கறதுனால சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, அதுக்காக தான் நம்ம வந்து புளி சேர்த்துருக்குறோம். வதங்கட்டும். பாருங்கள், வதங்கிருச்சு. நம்ம கடைசியாக அடுப்பு ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி நல்லா மல்லிக்கீரை வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு கழுவிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப நைஸாக பொடியெல்லாம் கட் பண்ண வேண்டியதில்லை. ஆனால் ரொம்ப நேரம் எண்ணெயில் வச்சுருக்கக்கூடாது. சும்மா ஒரு பெரட்டி பெரட்டி நம்ம ஆஃப் பண்ணிடணும். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கூட நம்ம பெரட்டி விட்டுக்கலாம், அந்த சூட்டில் வெந்தால் போதும். பாருங்கள், நம்ம இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். நான் ஒரு கால் கட்டு தான் மல்லிக்கீரை எடுத்துருக்கிறேன். ரெண்டு கொத்து மல்லிக்கீரை இருந்தால் கூட இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மல்லிக்கீரையோட வாசனையோட ரொம்ப நல்லாயிருக்கும். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ ஆறட்டுங்க, நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. நம்ம வந்து இப்போ ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். நம்ம ஆற வச்சு தான் அரைக்கணும். நம்ம அப்படியே சூடாக போட்டு அரைச்சோம்னா அந்த சூட்டோட ப்ரெஷரில் வந்து என்னவாகும்னா அள்ளி அடிச்சிரும்.
கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம இதை வந்து துவையலாக அரைச்சிக்கலாம். அப்படி இல்லாட்டியும் கூட நல்லா தாளித்து நம்ம லிக்விடாக சட்னியாக கூட பண்ணிக்கலாம். இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போது பாருங்கள், மல்லிக்கீரை சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டிங்கன்னா இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம பணியாரத்துக்கு சைட் டிஷ்ஷாக இதை எடுத்துக்கலாம். பாருங்கள், கூடவே பாருங்கள், நல்லா வரகரிசி பணியாரம் நல்லா பொன்னிறமாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக மல்லிக்கீரை சட்னி, வரகரிசி பணியாரங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. Okay, bye, thank you.